Hello friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம என்ன கொண்டு வந்திருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா NYB makeup kit கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். வாங்க இதில் என்னென்ன இருக்குது நம்ம பார்க்கலாம். இதுதாங்க அதோட கிட்டு.
ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்
தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்குது, நேராக தான் இருக்கா?
நம்மளோட எப்படி தெரியுது?
இந்த இது என்ன தலைகீழாக இருக்கே?
ஒன்னொரு பாக்ஸ் ஒவ்வொரு இது வைக்கிறதுக்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க. சரி,
ஓ ஓ, சொல்லுங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் நம்ம எனக்கே மேக்கப் போட தெரியாது, நானும் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கேன். வாங்க நம்ம இது எப்படின்னு கற்றுக்குவோம். நான் எப்படி போட்டேங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். அதுலேயே ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இது என்னென்ன இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பேசிக்காக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா primer, second BB cream, lipstick, blush, setting spray, mascara, kajal. இந்த 8 ப்ராடக்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமர் தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ப்ரைமர் போட்டு ஃபேஸில் நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் பிபி க்ரீம் போடணும். அதையும் ஃபுல்லாக போட்டு தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் காம்பேக்ட், தேர்ட் ஒன் காம்பேக்ட் போட்டுட்டு ஃபோர்த் ஒன் நீங்கள் மஸ்காரா, காஜல் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போட்டுக்கலாம். அடுத்து ப்ளஷ் போட்டுட்டு செட்டிங் ஸ்ப்ரே அடித்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். லிப்ஸ்டிக் போட்டுட்டு செட்டிங் ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம், இல்லாட்டி செட்டிங் ஸ்ப்ரே அடிச்சுட்டு நீங்கள் லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். நான் இதை யூஸ் பண்ணி ஒரு மேக்கப் போட்டு அதோட பிக்சர் வேணால் நாங்கள் ஆட் பண்ணுறோம்,
<laughs>
பாருங்க.
அவ்வளோதானா, முடிஞ்சுதா?
ஆமாம், பிகினர்ஸ் யாருக்காவது வேணும்னா இந்த கிட்ட நீங்கள் பை பண்ணிக்கலாம். 653 ரூபா சம்திங் வந்துச்சு. NYB நீங்கள் பர்பிள்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் பர்பிளில் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரீயாக ஒரு ஏதாவது அதில் உங்களுக்கு கேட்பாங்க, ஃப்ரீ கிஃப்ட் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. அதில் நீங்கள் என்ன ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிங்கன்னா அதையும் சேர்த்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க.
ஓகே.
ஓகே.